பீகார் சமீபத்தில் தான் பீகார் சட்டமன்ற தேர்தல் முடிவு வெளியாகி பாஜகவினர் எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான என்டிஏ கூட்டணி மிக பிரம்மாண்டமான வெற்றியை பெற்றிருக்குது. அந்த வெற்றி விழாவில் பேசிய பிரதமர் மோடி அவர்கள் இந்த வெற்றி தமிழகத்தில் தொடரும் அப்படின்னு சொல்லியிருப்பார். அந்த பீகார் வெற்றியை தமிழகத்தில் உள்ள பாஜக மிகப்பெரிய அளவில் கொண்டாடி வராங்க. அவங்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கை ஏற்படுத்தியிருக்கு, மிகப்பெரிய உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கு. தமிழகத்தில் ஆட்சியை பிடிச்சிடலாங்கிற ஒரு புதிய உத்வேகத்தை கொடுத்திருக்கு. பொதுவா பிரதமர் மோடி தனது ஆசையை வெளிப்படையாவே கூறியது எந்த அளவுக்கு அவங்க தமிழகத்தின் மீது கண் வச்சிருக்காங்கன்னு நம்ம புரிஞ்சுக்க முடியுது. நீண்ட காலமாவே தமிழகத்தில் ஆட்சி பிடிக்கணுங்கிற பாஜகவின் ஆசை ஒரு கனவாகவே இருந்துட்டு வருது. தொடர்ந்து அவங்க பலவித முயற்சிகளை இங்கே எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. தமிழகத்தில் ஆட்சி பிடிக்கணுங்கிற முயற்சிகள் எடுக்கிறாங்க. ஒரு சில மாதங்களுக்கு முன்பு கூட ஒரு வடமாநில ஊடகம் உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஒரு பேட்டியில நேர்காணல கேட்டிருப்பாங்க, தமிழக மக்களை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு. அதுக்கு அவர் சொல்லியிருப்பாரு, குக்கிராமத்தில் உள்ள சாதாரண பாமரன் கூட அரசியல் புரிதலோட தமிழ்நாட்டில் இருக்கான், இது எனக்கு ஆச்சரியமாகவும் இருக்கு, வியப்பாகவும் இருக்குன்னு சொல்லியிருப்பாரு. அதுக்கு என்ன சொல்ல வர்றாருன்னா, அவன் அங்க அரசியல் புரிதலோட இருக்கிறதால தான் எங்களால் அங்க வெற்றி பெற முடியல அப்படின்னு சொல்ல வர்றாரு. அதாவது தமிழகத்தை பொறுத்தளவுக்கு தொடர்ந்து காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த காலகட்டத்தில் 1967 திமுக அவங்களை ஆட்சியிலிருந்து அகற்றுறதுக்கு காரணம் பண்ணையார் அரசியல், முதலாளித்துவம், இதெல்லாம் எதிர்த்து சமூக நீதி இதெல்லாம் எதிர்த்து பேசிதான் ஆட்சிக்கு வந்தாங்க, காங்கிரஸ் அகற்றினாங்க. இப்ப திமுகவை அகற்றணும், தமிழகத்துல திராவிட கட்சிகளை அகற்றணும்னு பாஜக கையில் எடுத்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா இந்து கடவுள்களோட நம்பிக்கையை கையில் எடுத்தாங்க. அதாவது திராவிட கட்சிகள்னாலே இந்து கடவுள்களுக்கு எதிரான கட்சின்னு ஒரு தவறான ஒரு பொய்யான பிம்பத்தை அவங்க தமிழகத்துல பரவ விட்டாங்க. ஆனா இங்க இருக்கிற பெரும்பாலான மக்களுக்கு தெரியும், திராவிட கட்சிகள் ஆண்டதாலையும் ஆளுகின்றதாலையும் தான் இங்க நிம்மதியா அனைவரும் கடவுளை சாமி கும்பிட முடியுது, திருவிழாக்கள் நல்லபடியா நடக்குது, கல்வி மருத்துவம் அனைத்திலும் சிறந்து விளங்குதுங்கிறது பெரும்பாலான மக்களுக்கு தெரியும். குறிப்பா வட மாநிலங்கள்ல பிற மாநிலங்களுக்கு பாஜக ஆளுகின்ற மாநிலங்களுக்கு போயிட்டு வந்தவங்களுக்கு தெரியும் தமிழகம் எந்த அளவுக்கு பிற மாநிலங்களை காட்டிலும் மிகச்சிறப்பா வளர்ந்துருக்குங்கிறது தெரியும். இது இப்படி இருக்கக்குள்ள தமிழகத்தை பாஜக ஆட்சியை பிடிக்கணுங்கிற அவங்களுடைய கனவு பீகார் தேர்தலின் மூலம் நிறைவேறுங்கிற ஒரு கனவுல வலம் வராங்க. அது நிறைவேறுமா? அதை பத்தி தான் நம்ம பேச போறோம்.
தமிழகத்தை பொறுத்தவரை திமுக, அதிமுக இந்த இரண்டு திராவிட கட்சிகள் தான் ஆட்சியில இருந்துகிட்டு வருவாங்க. இதுல வந்து இப்ப இவர்களை யாரையாவது ஒருத்தங்களை பயன்படுத்தி தான் நம்ம ஆட்சியை பிடிக்கணுங்கிற ஒரு கனவுல தான் இப்ப அதிமுக கூட பாஜக கூட்டணி வச்சிருக்கு. அது அவங்களுக்கு எந்த அளவுக்கு கை கொடுக்குங்கிறது நம்ம இனி வரும் காலங்கள் தான் அதை உறுதி செய்யும். குறிப்பா திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு திமுக, காங்கிரஸ், விசிகா, கம்யூனிஸ்டுகள், வைகோ அந்த மாதிரி சில கட்சிகள் இருந்தா கூட வாக்கு பலம் கொண்ட மிகப்பெரிய பலமான கூட்டணிலாம் கிடையாது. இதுக்கு முன்னாடி தான் ஒரு பலமான கூட்டணி நம்ம ஏன் சொன்னோம்னா, அதிமுக பிளவுபட்டு இருந்துச்சு. அதிமுக ஒரு பலமான கட்சிகள் கூட்டணியில இல்லைங்கிறதால திமுக கூட்டணி ஒரு பலமான கூட்டணி நம்ம பேசப்பட்டு வந்தோம். ஆனா பார்க்க போனோம்னா திமுக தவிர பரவலா தமிழகம் முழுவதும் வாக்குகள் பலம் கொண்ட கட்சி அந்த கூட்டணியில எந்த கட்சியுமே கிடையாது. விசிகாவுக்கு குறிப்பிட்டு ஒரு 100 சட்டமன்ற தொகுதிகள்ல பரவலா வாக்கு பலம் உள்ளது. வட மாநிலங்கள்ல பாத்தீங்கன்னா பரவலா ஒரு 100 120 சட்டமன்ற தொகுதிகளுக்கு விசிகாவுக்கு பரவலா வாக்கு பலம் உள்ளது. ஆனா மற்ற கட்சிகளுக்கு அந்த அளவுக்கு நம்ம சொல்ல முடியாது. காங்கிரஸா இருக்கட்டும், கம்யூனிஸ்டா இருக்கட்டும், ஒரு குறிப்பிட்ட மாவட்டங்கள்ல அவங்க பலமா இருப்பாங்க. தமிழகம் முழுவதும் பரவலா இருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கக்குள்ள அதிமுக கூட்டணி பொறுத்தவரைக்கும் அதிமுக, பாஜக மட்டுமே இப்ப உறுதியா இருந்தாலும் மேலும் சில கட்சிகள் அங்க வர வாய்ப்பு இருக்குது. அதற்கான கால அவகாசமும் இருக்குது. அதை அவங்க கண்டிப்பா முயற்சிகள் மேற்கொள்வாங்க. அதாவது பாஜக அதற்கான முயற்சிகளை தீவிரமாக எடுக்கும். குறிப்பா பாமக அந்த கூட்டணிக்குள்ளார இருக்கிற மாதிரியே தான் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். என்ன காரணம்னா, அன்புமணிக்கு தன்னுடைய பார்வை விஜய் மீது ஒரு கண்ணு இருந்தா கூட அவர் இறுதியா பாமக அங்கதான் போய் கூட்டணியில சேரும். தேமுதிகவை பொறுத்தளவுக்கு அதனுடைய முதல் பார்வை பாஜக அதிமுக கூட்டணி மீது தான் இருக்கும். இது என்னுடைய அனுமானம், அது மற்றவங்க அதை எப்படி எடுத்துக்கிறீங்கன்னு தெரியல. 100க்கு 99% அதிமுக கூட்டணியில் தான் தேமுதிக இருக்கும். அதற்கான முயற்சிகள் அவங்க எடுப்பாங்க, அதுல இவங்க போய் இணைஞ்சிருவாங்க. திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு இந்த கூட்டணி 4 கட்சி சேர்ந்து கூட்டணி அமைச்சிருச்சுன்னா மிகப்பெரிய போட்டியை சந்திக்க நேரிடும். ஆட்சியை அகற்ற கூட இந்த கூட்டணி அமையும். குறிப்பா தேமுதிகவை வந்து தன்னுடைய கூட்டணிக்குள்ள கொண்டு வர திமுக மிகப்பெரிய முயற்சிகள் எடுக்கும். ஏன்னா தேமுதிகவுக்கு தான் தமிழகம் முழுவதும் பரவலா வாக்குகள் கொண்ட கட்சி தேமுதிக. இந்த கட்சி நமக்கு வந்துட்டா கொஞ்சம் பலமா இருக்குங்கிறத திமுக கணக்கில் எடுத்துக்கிட்டு அதை கூட்டணிக்குள்ள இணைக்க சில முயற்சிகளை மேற்கொள்ளும். ஆனா என்னை பொறுத்தளவுக்கு தேமுதிக அதிமுக கூட்டணிக்குள்ளதான் செல்லும். அதை மீறி திமுக கூட்டணிக்கு வந்துட்டா நிச்சயம் திமுக கூட்டணி ஒரு பலமான கூட்டணி, திமுக வெற்றி பெற்றுடும், மீண்டும் ஆட்சிக்கு வந்துடும். அதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ஆனா ஒரு வேளை அப்படி அமையாம அதிமுக, தேமுதிக, பாஜக, பாமக கூட்டணி அமைச்சிடுச்சுன்னா அது கண்டிப்பா திமுக கூட்டணிக்கு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தும். விஜயின் வருகை வந்து மிகப்பெரிய அளவுல திமுகவை பாதிச்சிருக்குன்னு தான் சொல்லலாம். அதாவது கடந்த காலங்கள்ல பாத்தீங்கன்னா விஜய் கட்சி ஆரம்பிச்சப்ப உதயநிதி கிட்ட பேட்டி கேட்டப்ப நான் சினிமா செய்திகளெல்லாம் பாக்குறது இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஏன்னா கடந்த சில நாட்களா பாத்தீங்கன்னா போற இடமெல்லாம் விஜயை பத்தி தான் பேசுறாங்க. அப்ப விஜயின் தாக்கம் எந்த அளவுக்கு அவங்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்திருக்குன்னு பார்க்க முடியும். உதயநிதி மட்டுமல்ல, முதல்வரும் மறைமுகமா சாடுறாரு, மூத்த அமைச்சர்களும் சாடுறாங்க. இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த பாஜக எதிர்ப்பு அரசியலை கடந்து விஜய் எதிர்ப்பு அரசியலுக்கு வந்துட்டாங்க. இது திமுக கூட்டணிக்கு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்படுத்தும். தமிழகத்தை பொறுத்தளவுக்கு பாஜகவின் எதிர்ப்பு அரசியலை திமுக எந்த அளவுக்கு கையில் எடுக்குதோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு பக்க பலமா அது அமையும். உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்ல வரேன். எனது அக்கா பொண்ணு அவங்க தனியா ஒரு தொழில் பண்றாங்க, தனியா ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க நடிகர் விஜயின் தீவிர ரசிகை. அவங்க எப்பயுமே அவங்களுடைய ஸ்டேட்டஸ்ல விஜய் படம் பாட்டை வச்சுக்கிட்டு எங்கள் தளபதி, வருங்கால முதல்வர் என்னென்னமோ வச்சுட்டு இருப்பாங்க. ஒரு 2 நாளைக்கு முன்னாடி என் அரசியலை பத்தி பேசக்குள்ள தமிழக அரசியல் நிலவரம் எப்படி மாமா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், யாரும் கணிக்க முடியாத அளவுக்கு போகும் போல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இல்ல மாமா, திரும்ப திமுக ஆட்சிக்கு வரும்னு சொன்னாங்க. நான் இப்ப கேட்டேன், திமுக ஓட்டு போடுவேன் விஜய்க்கு ஓட்டு போடுவேன்னு கேட்டேன். நான் திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவேன் அப்படின்னாங்க. நான் சொன்னேன், அப்ப விஜய் ரசிகைன்னு சும்மா ஏன் அது பண்ணிட்டு இருக்கிறேன், அப்ப விஜய் ரசிகைகள்லாம் டம்மி பீஸா அப்படின்னு சொல்லி சொன்னேன். சிரிச்சுக்கிட்டு அவங்க சில கருத்தை முன்மொழிஞ்சதை நான் ஒண்ணு புரிஞ்சுக்கிட்டேன். அதாவது தமிழகத்தை பொறுத்தளவுக்கு பாஜக உள்ளார வரக்கூடாதுங்கிறதுல அவங்கள போல அவங்க பெரும்பாலானோர் அதை மனசுல வச்சிருக்கிறாங்க. அதாவது திமுகவா பாஜகவான்னு வரக்குள்ள அவங்களுடைய சாய்ஸ் திமுக, திமுகவா விஜயான்னு வரக்குள்ள அவங்களுடைய சாய்ஸ் விஜய். அப்படிங்கக்குள்ள பாஜகவின் எதிர்ப்பு அரசியலை எந்த அளவுக்கு திமுக கையில் எடுக்குதோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு தமிழகத்துல ஒரு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை தரும். அதை திமுக அதை சரியா கையாண்டாதான் நல்லா இருக்கும். அதை விட்டுட்டு விஜய் அரசியலை நீங்க எதிர்த்து அரசியல் பண்ணிட்டு இருந்தா அது உங்களுக்கு பலமிழக்க செய்யும். பாஜக கூட்டணி எளிதா வெற்றி பெறதுக்கு அது ஒரு வாய்ப்பு அமையும். இதை எப்படி திமுக கூட்டணி கையாள போகுதுன்னு தெரியல. திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு அங்கிருந்து சில கட்சிகள் வெளியில வரும்னு சொல்லி சிலர் ஆர்வம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதற்கான வாய்ப்புகள் இல்லைன்னு தான் நான் சொல்ல வருவேன். என்ன காரணம்னா, முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞரை விட மிகச்சிறந்த ஒரு தலைவரா ஸ்டாலின் அரவணைக்கிறதுல, நீங்க வேற ஏதாவது கணக்கு வச்சுக்காதீங்க, அரவணைக்கிறதுல, கூட்டணி கட்சிகள் அரவணைக்கிறதுல இருக்காரு. குறிப்பா அந்த கட்சியில, கூட்டணி கட்சியில இருக்கிற தவெக, இது தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் தொடர்ந்து பல குற்றச்சாட்டுகளை வச்சு அவங்களுக்கு குடைச்சல் கொடுத்துக்கிட்டு வந்தாலும் அவர் வெளியில விடாம அரவணைச்சி ஸ்டாலின் வச்சிருக்கிறத பார்த்தாலே தெரியும் அந்த கூட்டணியை எந்த அளவுக்கு அவர் கட்டி காக்கிறாருன்னு தெரியும். அதனால இந்த கூட்டணியை மேலும் பலப்படுத்த நினைப்பாரே தவிர அதுல இருந்து யாரும் போக மாட்டாங்க. அதாவது பீகார் தேர்தலுக்கு முன்னாடி வரைக்கும் காங்கிரஸோட பார்வை விஜய் மீது இருந்திருக்கலாம். ஆனா காங்கிரஸுக்கு வந்து இந்த பீகார் தேர்தல் முடிவு மிகப்பெரிய பின்னடைவையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. அவங்க எக்காரணத்தை கொண்டும் திமுக கொடுக்குற சீட்டை வாங்கிட்டு அங்க போட்டிடுவாங்களே தவிர அதை விட்டு வெளியே போக அவங்களுக்கு இந்த தேர்தலில் வாய்ப்பு இல்லை. அதனால திமுக கூட்டணி இந்த கூட்டணி நிலையா இருக்குது. இதுக்குள்ள ஒரு சில கட்சிகள் உள்ளார கொண்டு வர முயற்சி செய்வாங்க. அது தேமுதிகவை கொண்டு வர முயற்சி செய்வாங்க. அது தேமுதிக எந்த அளவுக்கு அவங்க கூட போகுமா போகாதாங்கிறது இனி வரும் நாட்கள் தான் தெரியும். ஆனா என்னுடைய பார்வையில பாத்தீங்கன்னா அது திமுக கூட்டணிக்குள்ள போக 1% கூட வாய்ப்பு இல்லைங்கிறது என்னுடைய பார்வை. அதை மீறி போறாங்கன்னா அது அது ஏதோ அரசியல்ல ஒரு மாற்றம் நடக்குதுன்னு நம்ம அப்படிதான் புரிஞ்சுக்கலாம். அதே வேளையில பாஜக கூட்டணியில பாஜக, அதிமுக, பாமக, தேமுதிக இந்த நாலுமே ஒண்ணு சேர்ந்துட்டாங்கன்னா கண்டிப்பா திமுக ஆட்சி மீண்டும் வர்றதற்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு. இதை வந்து திமுக உணரணும். உணர்ந்தாதான் அவங்க விஜய் எதிர்ப்பு அரசியல்ல இருந்து வெளியில வரணும். விஜயை ஒரு பொருட்டாவே எடுத்துக்காம பாஜக எதிர்ப்பு அரசியலை கையில் எடுத்தாதான் திமுகவுக்கு அது பலன் தரும். தமிழகத்தில் பாஜக கால் ஊன்ற முடியாதுன்னு நம்ம பழைய வசனத்தையே பேசிக்கிட்டு இருக்காம தமிழகத்துல வெற்றி பெற்று ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கு பாஜக வளர்ந்து விட்டது. அதற்கான முயற்சிகளை அவங்க எடுத்துட்டு வர முயற்சிகளை வெற்றி பெற்றுட்டு வர்றதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். வருகிற தேர்தலில் நிச்சயம் பாஜக கூட்டணி ஆட்சியை பிடிக்க பலவித முயற்சிகள் எடுக்கும். கண்டிப்பா ஆட்சியை பிடிக்க வாய்ப்புகள் உண்டு. நம்ம இன்னமும் தாமரை மலராது, பாஜக இங்க கால் ஊன்ற முடியாதுன்னு பேசிக்கிட்டு இருந்தோம்னா அது மிகப்பெரிய மடத்தனம். கண்டிப்பா பாஜக கால் ஊன்ற மிகப்பெரிய முயற்சிகளை கையில் எடுத்துக்கிட்டு இருக்குது. இதை எப்படி திமுக தடுக்குங்கிறது தான் இன்னைக்கு மிகப்பெரிய கேள்வியா இருக்குது. ஸ்டாலின் இதையெல்லாம் தகர்த்து மீண்டும் ஆட்சியை பிடிப்பாராங்கிறத போக போக நம்ம அதை பத்தி பேசலாம். பீகாரின் தாக்கம் தமிழகத்துல அந்த அளவுக்கு மிகப்பெரிய பிரம்மாண்ட வெற்றியை பெறலனா கூட ஒரு வெற்றி பெறும் அளவிற்கு பாஜகவுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தியிருக்கு. கண்டிப்பா அவங்க ஆட்சியை பிடிக்கிறதுக்கான முயற்சிகளை பல விதமா எடுப்பாங்க. அது எந்த அளவுக்கு அவங்களுக்கு கை கொடுக்குங்கிறது இனி வரும் கூட்டணி சேர்க்கை அவங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். கண்டிப்பா தேமுதிக பாமக அந்த கூட்டணிக்குள்ளார போயிடுச்சுன்னா அந்த கூட்டணி கண்டிப்பாக வெற்றி பெறுவதற்கான கூட்டணியாகவே இருக்கும். இதை திமுக எப்படி கையாள போகுதுன்னு தெரியல. நன்றி.